ஆசியாவிலேயே அதிகமான சொத்து மதிப்புடன் மிகப்பெரிய பணக்காரர்களாக விளங்கக்கூடியவர்கள் யார் யார் என்பது குறித்து இந்த காணொலியில் காணலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவரும் HCL நிறுவனத்தை நிறுவியவருமான சிவ்நாடார் அவர்கள் இந்த பட்டியலில் 10வது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். சிவ்நாடார் அவர்களின் சொத்து மதிப்பானது 3,22,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. சிவ்நாடார் அவர்கள் ஒட்டுமொத்த உலக பணக்காரர்களின் பட்டியலில் 46வது இடத்தில் இருக்கிறார். அடுத்த இடமான 9வது இடத்தில் ஹாங்காங்கை சேர்ந்தவரான லீ காஷிங் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். 96 வயதான லீ காஷிங் அவர்களின் மொத்த சொத்து மதிப்பானது 3,27,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. இவருடைய தலைமையிலான CK Hutchisons holdings நிறுவனமானது துறைமுகங்கள், பல்வேறு விதமான தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் என பல்வேறு தொழில்களை நிர்வகிக்கிறது. அடுத்த இடமான 8வது இடத்தில் மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி தயாரிப்பில் முன்னணியில் இருக்கக்கூடிய CATL நிறுவனத்தின் நிறுவனரும் அதன் தலைவருமான ராபின் செங் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். சீனாவை சேர்ந்தவரான இவருடைய மொத்த சொத்து மதிப்பானது 3,39,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. இவருடைய சொத்து மதிப்பானது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கிட்டத்தட்ட 70% அளவிற்கு வளர்ச்சியை கண்டுள்ளது. 3,81,000 கோடி ரூபாய் என்ற மொத்த சொத்து மதிப்புடன் இந்த பட்டியலில் 7வது இடத்தில் இருக்கக்கூடியவர் இ-காமர்ஸ் தொழிலில் முன்னணியில் விளங்கக்கூடிய PDD holdings நிறுவனரான காலின் ஹுவாங் அவர்கள். சீனாவை சேர்ந்தவரான ஹுவாங் அவர்கள் உலக பணக்காரர்கள் பட்டியலில் 34வது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார். இந்த வரிசையில் 6வது இடத்தில் சீனாவை சேர்ந்தவரான ஜாங் யிமிங் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். வெறும் 41 வயதான ஜாங் யிமிங் அவர்களுடைய மொத்த சொத்து மதிப்பானது 3,96,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. பைட் டான்ஸ் என்கிற முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் இணை நிறுவனராக இருக்கக்கூடிய ஜாங் யிமிங் அவர்கள் டிக்டாக் செயலியிலும் முக்கிய புள்ளியை இருக்கிறார். 5வது இடத்தில் ஜப்பானை சேர்ந்த முன்னணி ஆயத்த ஆடை உற்பத்தி நிறுவனமான ஃபேஷன் ரீட்டைலின் தலைவரான தடாஷி யனாய் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். 75 வயதான தடாஷி அவர்களின் மொத்த சொத்து மதிப்பானது 4,07,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இவருடைய சொத்து மதிப்பானது கிட்டத்தட்ட 10% அளவிற்கு உயர்வை கண்டுள்ளது. 4,55,000 கோடி ரூபாய் என்ற மொத்த சொத்து மதிப்புடன் இந்த வரிசையில் 4வது இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர் சீனாவை சேர்ந்தவரான மா ஹுவாக்டாங் அவர்கள். 53 வயதான மா ஹுவாட்டாங் அவர்கள் முன்னணி ஆன்லைன் விளையாட்டு நிறுவனமான டென்சென்ட் ஹோல்டிங்ஸ் என்ற நிறுவனத்தின் தலைவராகவும் தலைமைச் செயல் அதிகாரியாகவும் உள்ளார். WeChat என்கிற சமூக வலைத்தளமானது இந்த நிறுவனத்தை சேர்ந்தது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. 3வது இடத்தில் இந்தியாவை சேர்ந்தவரான கௌதம் அதானி அவர்கள் 4,68,000 கோடி ரூபாய் என்ற மொத்த சொத்து மதிப்புடன் இடம்பெற்றிருக்கிறார். அதானி குழுமங்களின் தலைவராக இருக்கக்கூடிய கௌதம் அதானி அவர்கள் உலக பணக்காரர்களின் வரிசையில் 27வது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் சீனாவை சேர்ந்தவரான ஜாங் ஷான்ஷான் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இவரது தலைமையிலான நாங்ஃபூ ஸ்பிரிங் நிறுவனமானது குடிநீர், குளிர்பானங்கள் போன்ற பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இவருடைய சொத்து மதிப்பானது 12% அளவிற்கு குறைந்து தற்பொழுது 4,79,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரராக இந்த வரிசையில் முதல் இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர் இந்தியாவை சேர்ந்தவரான முகேஷ் அம்பானி அவர்கள். ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவராக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி அவர்களின் மொத்த சொத்து மதிப்பானது 7,89,000 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. உலக பணக்காரர்களின் வரிசையில் 18வது இடத்தில் இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி அவர்களினுடைய சொத்து மதிப்பானது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்பொழுது கிட்டத்தட்ட 22% அளவிற்கு வீழ்ச்சியை கண்டுள்ளது. நன்றி.